வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் Pregnancy தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றியதுன்னா, ஒரு தோழியோட சந்தேகம் தான். அவங்க வந்து கேட்டிருந்தாங்க, அக்கா ஆல்ரெடி நான் வந்து ப்ரெக்னென்சிக்கு வந்து பிளான் பண்ணி ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போது மெடிசன்ஸ் எடுக்கிறேன். எனக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிவ்க்காக சீக்கிரமாக எக் க்ரோத் ஆகிற ஃபுட்டெல்லாம் சொல்லுங்கள், எல்லாத்தையுமே என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ முக்கியமாக நம்ம ட்ரீட்மெண்ட்டில் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, எக்கு க்ரோத்துக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய மூன்று உணவுப் பொருட்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண முடியலனாலும் கண்டிப்பாக இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான இது மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். நம்ம நம்ம நிறைய வீடியோஸில் இதுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம். நிறைய தோழிகளுக்கு கருமுட்டை வளர்ச்சி சரியில்லை அப்படின்னா நமக்கு ஃபோலிக் ஆசிட் நிறைஞ்சு இருக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை வந்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த வகையில் இப்போ கருமுட்டையோட வளர்ச்சியை பல மடங்கு நல்லாவே ஊக்குவிக்கக்கூடிய பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த பச்சை பட்டாணி, இது வந்து தோலோடு இருக்கக்கூடிய பச்சை பட்டாணி கிடச்சிதுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி ஒரு கைப்பிடி எடுத்திங்கன்னா போதும். இல்லை பச்சை பட்டாணி எங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பச்சை பயிறு பயன்படுத்தலாம். இது ரெண்டுமே வந்து கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்ப வேகமாக வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். சேம் டைம் நமக்கு அதிகமாக ஃபேட் இருக்குது, ஒபீஸாக இருக்கும், ஏன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இங்கே இருக்குது, பிசிஓடி இருக்குன்னாலேயே நமக்கு உடம்பு வந்து தானாகவே ஏறிடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்க ப்ரோட்டீன் ரிச்சாக இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பயிர் வகைகளை டெய்லி ஒரு பவுல் அளவு நம்ம எடுத்துக்கிட்டு வரும்பொழுது கருமுட்டை வளர்ச்சிக்கும் சரி, கருமுட்டைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுலையும் சரி, உடலில் தேவையில்லாமல் தேங்கி இருக்கக்கூடிய கொழுப்பை குறைக்கிறதுக்கும் சரி ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அடுத்தது இதே போல் பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை மட்டும் கிடையாது, முருங்கைக்கீரை பூ, அதில் இருக்கக்கூடிய காய் எல்லாமே வந்து குழந்தை பாக்கியத்திற்கு ரொம்பவே உதவி செய்யக்கூடிய பொருட்கள் தான். இன்னும் சொல்ல போனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் முருங்கை பிசின் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வராங்க, இல்லை முருங்கையில் இருக்கக்கூடிய விதையை வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வராங்க, விதை பொடி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு வராங்க அப்படின்னும் பொழுது ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்தணுக்களுடைய பிரச்சனையும் வந்து சீர் செய்யும் சீர் செய்யறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அதே சமயத்தில் பெண்களுக்கும் கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு இருக்குது அப்படின்னா முருங்கைக்கீரை, முருங்கை மரத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுமே ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ ரெகுலராக வந்து முருங்கை மரத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பூவையோ கீரையோ அல்லது காயையோ அல்லது முருங்கை விதை பொடியையோ ஏதாச்சும் ஒரு வடிவில் வந்து தினமும் முருங்கையை வந்து எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அயன், ஃபோலிக் ஆசிட், இன்னும் சொல்லப்போனால் இதில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு ஒன்று ரெண்டு கிடையாது, எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்மளுடைய கருமுட்டை வளர்ச்சிக்கும் கொழுப்பு சதையை குறைக்கிறதுக்கும், அதுலேயும் முக்கியமாக இது வந்து ரத்த ஓட்டத்தை சீராக்குது. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு ரத்த ஓட்டத்தை நல்லாவே மேம்படுத்துது. இதனால் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக கிடைக்கிறதுனால கருமுட்டை வளர்ச்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது தான்.
அதே போல் நிறைய தோழிகள் இதுக்கு முன்னாடியும் வந்து கேட்டிருக்காங்க, எனக்கு வந்து கணவன் மனைவி உறவில் வந்து இன்ட்ரெஸ்டே வர மாட்டேங்குதுக்கா அப்படின்னு. சில சமயத்தில் நமக்கு ஹார்மோனல் இம்பேலன்சிங் ப்ராப்ளம்னால கூட அந்த மாதிரி இருக்கலாம், பிசிஓடி ப்ராப்ளம்னால கூட அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்கலாம். ஸோ முருங்கையை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு வரும்பொழுது அந்த பிரச்சனையும் சரியாகும். அதே போல் நமக்கு வஜைனல் வந்து ட்ரைனஸாக இருக்குது, இந்த ப்ராப்ளம்க்கும் முருங்கை வந்து ஒரு பெஸ்ட்டு ரெமெடியாக வந்து அமையும். கண்டிப்பாக டெய்லி முருங்கையை ஏதாச்சும் ஒரு வடிவில் எடுத்துக்கோங்க. முருங்கை பூ எப்படி எடுக்கணும்னு நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். முருங்கை கீரை எப்படி எடுக்கணும், முருங்கை காய் பொடி, அதுக்கப்புறம் முருங்கை விதை பொடி, இதெல்லாமே எப்படி எடுக்கணும்னு சொல்லிட்டு தனித்தனியாக வீடியோஸ் போட்டிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கருமுட்டையோட வளர்ச்சியை ரொம்ப ரொம்ப தூண்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் எதுனா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் நட்ஸ். அதுலேயும் முக்கியமாக இந்த வால்நட் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு நாளைக்கு ரெண்டுலேருந்து மூணு வால்நட் வந்து பெண்கள் எடுத்துக்கும் பொழுது நமக்கு தேவையான என்சைம்ஸ் அதுலேருந்து கிடைச்சிரும். மூளையோட புத்துணர்வுக்கு இந்த நட்ஸ் வந்து ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் உங்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சியை அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் ப்ராப்பராக வளர்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணும். சிலருக்கு வந்து கருமுட்டை சரியான சைஸில் வளரும், ஆனால் வந்து ஆரோக்கியமான கருமுட்டையாக இருக்காது. இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் நார்மலாக ஒரு கருமுட்டை ஆரோக்கியமாக வளர்கிறதுக்கு இந்த வால்நட் ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நிறைய தோழிகள் நம்மக்கிட்ட கமெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, அக்கா நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன், ஃபா டிப்ஸ் ஃபாலோ பண்ணி ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா நட்ஸில் பாதாமும் வால்நட்டும் வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடியது, ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸுமே நமக்கு கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டு நட்ஸுமே டெய்லி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நான் மூணு பொருள் சொல்லியிருக்கேன். எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய சகோதரிகள் இந்த மூன்று விஷயங்களையாச்சும் தொடர் தொடர்ச்சியாக நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது எக்கு க்ரோத் வந்து நல்லாவே வந்து நமக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க தோழி. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.